குருவிரல் அல்லது ஆள்காட்டி விரல் அல்லது சுட்டு விரல், இங்கிலீஷில் index_finger அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த பெருவிரலுக்கும் நடுவிரலுக்கும் ஊடால இருக்கக்கூடிய அந்த விரல். இந்த குரு விரல் வந்து ஒருத்தருடைய கையில் கொஞ்சம் குட்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு ஒரு சிலருக்கு அந்த விரல் வந்து கொஞ்சம் அது மட்டும் குட்டையாக தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா அவர் வந்து ரொம்ப ஊக்கமுள்ளவராக இருப்பார். அதாவது ஒரு எனர்ஜெட்டிக் கேரக்டராக இருப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வந்துடுவார். அதே விரல் வந்து அளவுக்கு மீறி நீண்டு இருந்ததுன்னா, உதாரணமாக அந்த மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நடுவிரலுக்கும் பெருசாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது பார்க்குறதுக்கு தோற்றத்தில் பெருசாக கூட சில பேருக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர் ஒரு நிர்வாக திறமை மிக்கவராக இருப்பார். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பார். தன்னுடைய கருத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்கும். நான் சொல்கிறதா கரெக்டாக செய்யணும் அப்படின்ற ஒரு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு ஒரு அத்தாரிட்டி பர்சனாக இருப்பார். அது மாதிரி உதாரணமாக ப்ரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் அல்லது ஏதாவது ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ், இந்த மாதிரி அல்லது ஒரு ஒரு கோடீஸ்வரர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சில பேர் அந்த மத குருக்களாக இருப்பாங்க. உதாரணமாக பெரிய அளவில் ஒரு ஒரு சங்கராச்சாரியார், இந்த வாட்டிக்கனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மத குருக்கள் இருக்காங்கல்ல, இமாம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட இந்த விரல் வந்து அந்த நடுவிரலை விட நீண்டே இருக்கும். பொதுவாக நார்மலாக எல்லாருக்கும் வந்து சனி விரல்னு சொல்லக்கூடிய அந்த நடுவிரலை விட குரு விரல் வந்து கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக கொஞ்சம் நீண்டே இருக்கும். இந்த விரல் வந்து, அதாவது இந்த குரு விரல் வந்து அந்த சனி விரலோட சில பேருக்கு அப்படி பின்னி இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே அதை அதை போய் வளைச்சி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களோட கேரக்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப அகங்காரத்தன்மையும் ஒரு வாயாடித்தனமும் நிறைஞ்சவராக இருப்பாங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, வம்புக்குன்னு விவாதம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் அந்த அமைப்பு இருந்ததுன்னா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குருவிரல் நீண்டு அதை பார்க்குறதுக்கு ஒரு நீளமாகவும் தெரியும். அதே நேரத்தில் அந்த நுனிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ப்பாக போய் முடிஞ்சிருக்கும், கொஞ்சம் கூர்மையாக முடிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மூடத்தனமான பக்தியும் ரொம்ப மதப்பற்றும் கொண்ட ஒரு நபராக இருப்பார்கள். மற்ற விரல்களோட சமமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக சனி விரலுக்கும் அந்த குரு விரலுக்கும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் சம அளவாக இருந்ததுன்னா, அதே நேரத்தில் அந்த குரு விரலோட அந்த நுனிப்பகுதி ஒரு சதுரமாக அமைஞ்ச மாதிரி, பொதுவாக ஒரு உருட்டுத்தன்மையோடு இருக்கும், அப்படி இல்லாமல் சதுரமாக அமைஞ்சிருந்ததுன்னா அவருக்கு வந்து நல்ல நிதான புக்தி இருக்கும். பொதுவாக ஒரு ஒரு உண்மையை கண்டறிகிறதுல ரொம்ப நல்லா துருவி துருவி ஆராய்ஞ்சு உண்மையை கண்டறிஞ்சிடுவார். ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியில் கூட இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த விரல் நுனி வந்து, அந்த குரு விரலோட நுனி வந்து உருட்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உருண்டையாக இருக்கும். சில பேருக்கு ஒரு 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 கொண்டை மாதிரி இருக்கும். அப்படி சில பேருக்கு இருந்ததுன்னா அவர் வந்து யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடுவார். அது என்ன உண்மையா பொய்யா அப்படின்னு அந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்காது, டக்குன்னு உண்மைன்னு நம்பிடுவார். அதே மாதிரி இந்த சமய சாஸ்திரங்கள்லாம் அவருக்கு வந்து ரொம்ப குருட்டு நம்பிக்கையாக அதை ரொம்ப பிலீவ் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். இந்த குரு விரல் வந்து ரெண்டாவது விரலான சனி விரலுக்கு, பொதுவாக அந்த பெருவிரல் அடுத்து குரு விரல் அடுத்து சனி விரல்னு இருக்கும். அந்த வகையில் நான் குரு விரலுக்கு ரெண்டாவது விரல் சனி விரல்னு சொல்கிறேன். அந்த சனி விரலுக்கு சமமாக நீண்டு, அது ரெண்டும் ஒரே மாதிரி சமமாக சனி விரலும் குரு விரலும் ஏகமாக சமமாக இருந்து, அல்லது அதை விட சனி விரலை விட இந்த குரு விரல் கொஞ்சம் உயரமாக நீண்டிருந்தால் அவர் வந்து ரொம்ப உயர்வான எண்ணங்களை கொண்டவராக இருப்பார். ரொம்ப ஒரு, அது என்ன சொல்கிறது, ஒரு ஹைலி தாட் பர்சனாக இருப்பார். எதையுமே ஒரு பெரிய அளவில் சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த ஹிஸ்டாரிக்கலாக நெப்போலியன் போன்றவங்களையெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டு விரலும் சமமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு விரலில் நகைக்கண்ணுன்னு சொல்கிறோம்ல, நகம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அங்குலாஸ்தி, மற்ற அங்குலாஸ்திகளை விட, பொதுவாக மூணு அங்குலாஸ்தி இருக்கும்னு சொல்லியிருக்கேன் குரு விரலில். எந்த விரல் எடுத்தாலும் மூணு அங்குலாஸ்திகள் இருக்கும், மூணு பிரிவாக இருக்கும், சின்ன சின்னதாக பாகங்கள் இருக்கும். அந்த பாகங்கள் சுமாராக அரை அங்குலத்திலிருந்து முக்கால் அங்குலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மற்ற ரெண்டு அங்குலாஸ்தியும் அரை அங்குலம் இருந்து அந்த நகக்கண் அங்குலாஸ்தி மட்டும் முக்கால் அங்குலமாக கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் அவர் வந்து ஒரு இறையருள் பெற்ற ஒரு நபராக இருப்பாராம், ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் பெற்றவராக இருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். இரண்டாவது அங்குலாஸ்தி இந்த நகக்கண் அங்குலாஸ்தியையும் அது மாதிரி கீழே இருக்கிற அந்த குரு மேட்டை ஒட்டின அங்குலாஸ்திக்கும் அந்த ரெண்டையும் விட பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டும் அரை அங்குலமும் அது முக்கால் அங்குல சைஸும் இருந்ததுன்னா அவர் வந்து நல்ல உயர்வான எண்ணங்களையும் பக்தியையும் கொண்டவராக இருப்பார். அதுவே மூன்றாவது அங்குலாஸ்தி. இப்போ நான் மூன்றாவது அங்குலாஸ்தின்னு சொல்கிறது நகக்கண் அங்குலாஸ்தியை முதல்னு சொல்கிறேன். மேலிருந்து கீழே ஒன்று ரெண்டு மூணுன்னு வரும்போது இந்த குரு மேட்டுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய அந்த அங்குலாஸ்தி இது மற்ற ரெண்டையும் விட பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் கொஞ்சம் ஒரு பெரிய அகங்காரம் பிடிச்சவராக இருப்பார். கர்வமும் அவருக்கு ரொம்ப தலை தூக்கி இருக்கும்னு சொல்லலாம். இதுதான் பொதுவாக அந்த ஓரளவுக்கு நமக்கு அந்த குருவிரலை வச்சு ஒரு மனிதனுடைய பலாபலன்களையும் குணத்தையும் அறிந்து கொள்ளலாம் என்று kairegaisasthiram சொல்கிறது.